மொழி என்பது நாம் ஒருவருக்கொருவர் எண்ணங்களை வெளிப்படுத்தும் ஒரு கருவி. ஆனால் நாம் அனைவரும் வெவ்வேறு மொழிகளை பேசுகிறோம். வெவ்வேறு ஊர், வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் நாம். நாம் அனைவரும் ஜாதி, மதம், மொழி என்னும் பல்வேறு வித்தியாசங்களால் வேறுபட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் நாம் அனைவரும் ஒரே மொழியால் இணைக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? சிந்தித்து பாருங்கள். இது சாத்தியமா? ஆம், இது சாத்தியமே. ஒரு நிமிட அமைதி. நாம் ஒரு நிமிடம் ஒரே நேரத்தில் அமைதியாய் இருக்கும் பொழுது அந்த ஒரு நிமிடத்தில் நம்முள் இருந்து வெளிப்படும் அமைதியின் அலையே அந்த மொழி. உலகத்தில் வெவ்வேறு இடங்களில் இருக்கும் நாம் தினமும் காலை பதினொன்று பதினொன்று மணிக்கு ஒரு நிமிடம் அமைதியாக இருக்கும் பொழுது நம்முள் இருந்து வெளிப்படும் அமைதியின் அலையே நம் அனைவரையும் இணைக்கும் பொதுவான மொழி. எனவே உலக அமைதிக்காக பதினொன்று பதினொன்று மணிக்கு ஒரு நிமிடம் அமைதி என்னும் பொது மொழியில் நாம் அனைவரும் தொடர்பு கொண்டு இந்த உலகத்தை இணைப்போம்.